இந்த வெளியே ரிவ்யூ பண்ணுற நாய்ங்களும் இந்த மக்களும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்போ ஒரு கதையை கட்டிடுவாங்க.
சுபானக மக்களே, இந்த ஒரு வீடியோ கிளிப்பை தான் நான் மத்தியானத்துல இருந்து தேடிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா மத்தியானத்துல இருந்தே மக்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த விஷயத்த பேச சொன்னாங்க. ப்ரோ, வீட்டுக்குள்ள இருக்க அகோரி கலையரசன் வந்து மக்களை பார்த்தோம், ரிவ்யூவர்ஸை பார்த்தோம், நாயின்னு சொல்றான் ப்ரோ, அதை பத்தி என்னன்னு கொஞ்சம் பேசுங்க ப்ரோன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் அந்த ஒரு சீனை லைவ்ல கவனிக்கல, லைவ்ல எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அதனால அந்த டாபிக் எடுத்து நான் இவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன். இப்போதான் அந்த கிளிப்பே கிடைச்சிச்சு. இந்த கிளிப்ல கவனிச்ச பிறகுதான் தெரியுது நம்ம அகோரி கலையரசன் அவர்கள் எந்த லெவலுக்கு வெளியே உள்ள ஆட்களை பத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சு. முக்கியமா அந்த கிளிப்ல யாரெல்லாம் இருக்கா தெரியுமா? அகோரி கலையரசன், டாக்டர் திவாகர், இந்த பக்கம் துஷார், அந்த பக்கம் விஜே பார்வதி, இந்த நாலு பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நாலு பேர் இருக்கும்போது தான் அகோரி கலையரசன் எல்லாரையும் பார்த்து நாயின்னு சொல்றாரு. இத சுத்தி இருக்க மத்த மூணு பேரும் தட்டி கூட கேட்கல. முக்கியமா விஜே பார்வதி தட்டி கேட்கல. முக்கியமா முக்கியமா படிச்ச டாக்டர் திவாகர் தட்டி கேட்கல. சரி, ஓகே, நம்ம அவர் பேர் என்ன, அகோரி கலையரசன் என்ன சொன்னாருன்னு பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்சு அங்க ஏதோ ஒரு டாபிக் வந்திருக்கு, துஷாரையும் அரோராவையும் சேர்த்து வச்சு ஏதோ டாபிக் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கலையரசன் அந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றாரு. இப்பவே வெளியே இருக்க ரிவ்யூவர்ஸ் நாய்களும் மக்களும் பலவிதமா பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படி? இப்பவே வெளியே இருக்க ரிவ்யூவர்ஸ் நாய்களும் மக்களும் பலவிதமா பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் தயாரா இருக்கணும் அப்படின்ன மாதிரி ஒண்ணு சொல்றாப்ல. எங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறதா எங்களுக்கு வேலையா? உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறதா எங்களுக்கு வேலையா? இல்ல நீங்க அவங்க கூட போயிட்டீங்க, நீங்க இவங்க கூட பேசிட்டு இருக்கீங்க, அவங்க அவங்க கூட சேர்ந்துட்டாங்க, இப்படி பேசுறது எங்களுக்கு வேலையா? இந்த வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன பண்றீங்களோ அந்த விஷயங்களை மட்டும்தான் வெளியே எடுத்து பேச போறோம். இல்லாத பொல்லாத விஷயங்களை எடுத்து பேச போறது இல்லை. அப்படி இல்லாத பொல்லாத விஷயங்களை எடுத்து போட்டு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இல்ல உங்களை பத்தி அப்படி ஒரு டாபிக் பேசணும்னா அகோரி கலையரசன் உங்களை பத்தி பேசுறதுக்கு அவ்வளோ டாபிக் இருக்கு. நீங்க அவ்வளோ விஷயங்களை பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க பண்ணாத டிராமாவே கிடையாது. அவ்வளோ கேவலமா அவ்வளோ கீழ்த்தரமா நடந்துகிட்ட ஒரு ஆள் தான் நீங்க. நீங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு ரிவ்யூவர்ஸ் நாய்கள் மக்கள் இப்படிதான் மாத்தி பேசுவாங்க, வேற மாதிரி கோர்த்து விடுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. இது எனக்கு ஷாக்கிங்லாம் இல்லை ப்ரோ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான பிறவி இந்த வீட்டுக்குள்ள போனா இப்படிதான் பேசும். இது யார் மேல தப்பு தெரியுமா? சேனல் மேலதான் தப்பு. இது எப்படி ட்ரெண்ட் ஆச்சு, ரீசன்ட் டேஸா என்னென்ன கண்டென்ட் கொடுத்துச்சு, எப்படி எப்படி கண்டென்ட் கொடுத்துச்சு, மாத்தி மாத்தி பிரிஞ்சு உட்கார்ந்து இந்த சைடு இவர் ஒரு வீடியோ போடுறது, ஒய்ஃப் ஒரு வீடியோ போடுறது, எவ்வளவோ சம்பவங்கள் நடந்துச்சு. பட் இருந்தாலும் நான் ஒய்ஃப் உள்ள எடுத்துட்டு வர விரும்பல, அவங்க குடும்பத்துக்குள்ள நான் போக விரும்பலப்பா. பட் பண்ண ஒரு ஆள் தானே நீ. நீ வந்து நீ வந்து என்ன சொல்ற, அப்படியே வெளியே ஏதோ அச்சீவ் பண்ணி கிழிச்ச மாதிரி சொல்ற. என்னப்பா நீ அச்சீவ் பண்ணிட்ட, என்ன நீ அச்சீவ் பண்ணிட்ட? ரீசன்ட் டைம்ஸ்ல நான் கவனிச்ச வரைக்கும் உன்னோட அச்சீவ்மெண்ட் என்னன்னா, நீ ஒரு மாதிரி அகோரியா சுத்திக்கிட்டு வெளியே போய் டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கேன்னு சொல்லிட்டு பல யூடியூப் சேனல்ல உட்காந்து பல விதமா பேசுறது, இது மட்டும்தான் உன்னோட அச்சீவ்மெண்ட். அது மட்டும் இல்லாம உன்னோட பர்சனல் லைஃப்ல நிறைய நடந்துச்சு, நிறைய யூடியூப் சேனல்ல நீங்களே மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு பேசிட்டு இருந்தீங்க. அதுதான் உனக்கான ஒரு அச்சீவ்மெண்ட். ஆனா நீ இந்த வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ரிவ்யூவர்ஸ் நாய்கள் மக்கள் இவங்கெல்லாம் இப்படிதான் மாத்தி மாத்தி பேசுவாங்க, எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும்னு சொல்றேன். என்ன எதுக்குங்க நாங்க மாத்தி மாத்தி பேசணும்? எதுக்கு உங்களை பத்தி தப்பு தப்பா பேசணும்? இந்த வீட்டுக்குள்ள என்ன ஆணியை புடுங்குறீங்களோ அதே ஆணியை எடுத்து நாங்க பேச போறோம். நீ வீட்டுக்குள்ள ஆணியே புடுங்கலன்னா உன்னை ஒரு ஆளாவே மதிக்காம சைட்ல தூக்கி போட்டு இது ஒரு மிச்சர் பான்னு சொல்லிட்டு விட்டு நாங்க அடுத்த ஆளை பத்தி பேச போறோம். எதுக்கு உங்களை பத்தி நாங்க கோர்த்து பேசணும்? இல்ல எனக்கு புரியவே இல்லை. இதுல எனக்கு இன்னொரு வருத்தம் என்னன்னா, பக்கத்துல இருக்கிறது விஜே பார்வதி. விஜே பார்வதி அவர்கள் அதை கேட்டுட்டும் சிரிச்சுட்டு அமைதியா இருக்கிறதா பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சோ நான் நினைச்ச மாதிரி விஜே பார்வதி ஒரு திவாகர் மீன்ஸ் எப்படின்னா திவாகர் மாதிரி ஒரு கேரக்டர் தான். திவாகர் எப்படி வெளியே இருக்கும்போது நான் ட்ரெண்டு, நான் ஃபேமஸ், நான் அவ்வளோ பெரிய ஆளு நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் என்னத்தையா பேசிட்டு நான் ட்ரெண்டு ட்ரெண்டுன்னு சுத்தினாரோ அதே மாதிரி தான் விஜே பார்வதியும் இருக்காங்க. அதனால தான் வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. கடுமையான கூட்டணியில யாரு? திவாகர், கலையரசன், இந்த ரெண்டு பேரையும் தான் பிடிச்சி போட்டு பயங்கரமா சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் நான் ஒரு சீன் கவனிச்சேன் ப்ரோ. மத்தியானம் அந்த மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கலையரசன் சொல்றாப்புல, நான்லாம் அந்த ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரெண்டு, எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டேன், மூணு குழந்தைய பெற்றுட்டேன், நான்லாம் அப்பவே ட்ரெண்ட் அப்படிங்கிறாப்புல. ஸோ இவங்க மைண்ட் செட்லலாம் கேவலமா கன்றாவியா ஏதாவது குடும்பத்தை வச்சு ஒரு கண்டென்ட்டை பண்ணி அது நாலு சோசியல் மீடியால வந்துட்டா இவங்க ட்ரெண்டு, இவங்க லைஃப்ல அச்சீவ் பண்ணதா அர்த்தம். அதே மாதிரி தான் திவாகர் இவர் பண்ற கன்றாவியான விஷயங்களை எடுத்து வெளியே ட்ரோல் பண்றது கூட தெரியாம அவரு ஃபேமஸ் ஆயிட்டாரு நினைச்சிட்டு அவரு ஒரு பெரிய ஆக்டரா நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஓகேவா? அவனே இந்த மாதிரி வீட்டுக்குள்ள தூக்கி போட்டா இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும். இதெல்லாம் விஜே பார்வதி கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பட் மத்தியானமே தெரிஞ்சு போச்சு விஜே பார்வதி அப்படிதான். ஏன்னா இவங்கெல்லாம் அப்படி பேசிட்டு இருக்கும்போது விஜே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, ஏ நானும் அப்பவே ட்ரெண்டா, நான்லாம் அப்பவே ட்ரெண்டு, நல்லா முன்னாடியே அப்போ அப்படியே வெளியே பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவங்களோட மைண்ட் செட்டும் திவாகர் மாதிரியே தான் இருக்கு. ட்ரெண்டு, நான் ட்ரெண்டு, நான் ஃபேமஸ்ஸு, நான் மாசு அப்படின்ன மாதிரி தான் இவங்களோட மைண்ட் செட் இருக்குது. அதனால தான் பயங்கரமான ஆள் கூட கூட்டணியை வச்சிருக்காங்க. இதுல அகோரி கலையரசன் நான் ஒன்று கேட்கணும், நீ என்னத்தை அந்த வீட்டுக்குள்ள இப்போதைக்கு புடுங்கி தள்ளிட்டேன்னு சொல்லிட்டு வெளியே இருக்க ஆட்களை பத்தி நீ குறை பேசுற. நீ வந்து ரெண்டு நாள் ஆக போகுதுப்பா, கிராண்ட் லான்ச் அன்னைக்கு நைட்டு வந்த, சத்தமே இல்லை, சத்தமே இல்லை. நீ அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு பொருள் மாதிரி தான் உட்காந்துருந்த. நேத்து கவனிச்சேன், சத்தமே இல்லை. உன்கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் இல்லை, ஒரு ஆணி இல்லை. இன்னைக்கும் கவனிச்சேன், ஒரு ஆணி இல்லை. உன்னோட கண்டென்ட் என்ன தெரியுமா? சிங்கி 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 சிங்கின்னு சிங்கி தட்டுற. எவன் என்ன பேசினாலும் சிங்கி தட்டுற. அதை தாண்டி உன்கிட்ட ஒரு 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 மண்ணும் இல்லை. நீ வெளியே இருக்க ஆளுகளை பத்தி நாயின்னு சொல்ற. ம் நாய், ம் வா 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 வா. இந்த வாரம் கண்டிப்பா வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் உன்னை பத்தி எப்படி பெருமையா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் பாரு சரியா. எவ்வளவு தைரியம் இருந்தா உனக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து வெளியே இருக்கவங்களை பத்தி நாயின்னு சொல்லுவ. அதுதான் ஒன்று ஒன்று சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆட்களுக்கு ஒரு இடத்த தூக்கி கொடுத்தா பின்ன அந்த இடம் அப்படிதான் நாறும், இடம் நாரதான் செய்யும். ஓகேவா? அதுக்கு நம்ம ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை, அதுக்கு அந்த டீமை தான் குறை சொல்லணும். ஸோ அதனால அந்த டீமை தான் நம்ம குறை சொல்லணும். ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளால முடிஞ்சது எவிக்ட் பண்ணி வெளியெடுக்கிறதான், அதுதான் நல்லது, நமக்கு நல்லது. ஏன்னா இல்லாட்டினா நம்ம உள்ள உட்காந்து சிங்கி தட்டி சிங்கி தட்டியே அவன் பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு சுத்துவான், இதுக்கப்புறமும் சுத்துவான். அவன் ஒருவேளை எவிக்ட் ஆகி வந்துட்டா கூட, இந்த வாரம் எவிக்ட் ஆகி வந்துட்டா கூட, அதுக்கப்புறமும் அவனோட இது எப்படின்னா, நான் பிக் பாஸ்க்குள்ள போயிட்டேன், நான் அவ்வளோ பெரிய ஆள், அப்படிதான் சுத்துவான். அவன் மைண்ட் செட் அப்படிதான் இருக்கும், அவன் அப்படிதான் சுத்துவான். நீங்கெல்லாம் பேசலாமா? நீங்களாம் வெளியே இருக்க ஆட்களை பற்றி பேசலாமா? எவ்வளோ கீழ்த்தரமா, எவ்வளோ மட்டமாக அந்த சோசியல் மீடியாவில் மேலே வந்தீங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். நீங்கள்லாம் பேசலாமா? இது நான் கடைசியாக கூட இவர் பிக் பாஸ்க்கு வராருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோலாம் கவனிக்கும் போது நான் அப்போ கூட ஃபேக்காக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன் ப்ரோ. ஏன்னா நான் நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ திருப்பி அடுத்த ஒரு கண்டென்ட் ட்ரை பண்ணுறாங்க போல, அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்துட்ட மாதிரி ஏதோ வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரூமர் லிஸ்ட்டில் கலையரசன் இருக்கிறனால அதை வச்சு ஃபேமஸ் ஆக ட்ரை பண்ணுறாங்க போல நினச்சா உள்ள தூக்கி போட்டுட்டாங்க. எப்படி உள்ள தூக்கி போட்டாச்சு. ஸோ நம்ம தான் அனுபவிச்சாகணும். இந்த மாதிரி ஆட்களை உள்ள தூக்கி போட்டு நம்ம தான் அனுபவிக்கணும். இதுக்கு டீம் நல்ல ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இல்லைன்னா வரப்போகிற சாட்டர்டே சண்டேல சேதனே நல்ல ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இல்லைன்னா இவன் அடுத்த வாரம் வேற ஏதாவது பேசுவான். ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ நம்மளை பேசியாச்சு, மக்களை பேசியாச்சு, எல்லாத்தையும் பேசியாச்சு. வரப்போகிற சாட்டர்டே சண்டேல ஒரு வேளை ஒரு வேளை இந்த மிஸ்டர் எவிக்ட் ஆகலைன்னா என்ன, எவிக்ட் ஆகாம ஏதாச்சும் ரோஸ்ட் ஈஸ்ட் வாங்கிட்டு உட்காந்துருந்தாருன்னா அடுத்த சாட்டர்டே சண்டே வர்றதுக்குள்ள மேபி விஜேஸை கூட ஏதாவது பேசுவான். விஜேஸை கூட எதையாச்சும் ஒன்று டிஃப்ரெண்டாக பேசி அவன்லாம் ஒன்றும் இல்லை நான் தான் மாஸ் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா இவங்களோட மைண்ட் செட்லாம் அப்படித்தான். இப்போ ஒன்றும் இல்லை ப்ரோ, சிம்பிளாக சொல்லிட்டா வரப்போகிற சாட்டர்டே சண்டேல விஜேஸ் மட்டும் திவாகரை ரோஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், திவாகர் அடுத்த வாரம் விஜேஸ் எங்கேயா ஒரு இடத்துல குறை பேசுவார். நீங்கள் வேணா நல்லா பாருங்க, கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா அவங்க மைண்ட் செட்லாம் அப்படிதான். ஸோ விஜே பார்வதி இதுக்கப்புறம் வெளியே எல்லாத்தையும் யோசித்து பேசுவாங்க, ரொம்ப சென்சிபிளாக பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். எனக்கு அப்படி தான் தோணுது. விஜே பார்வதிலாம் நிலைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் கூட சேர்ந்துட்டு மட்டமான ஒரு கேம் பிளே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுக்கான கருத்து என்ன? அதாவது நம்ம அகோரி கலையரசன் இவரை பற்றிய உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஒருவேளை வைல்ட் கார்டில் ஏதாச்சும் ரிவ்யூவர்ஸ் உள்ள வந்தா அதுக்கு முன்னாடி ஓடி இருப்பா, அதுக்கு முன்னாடி ஓடிரு, அதுக்கு முன்னாடி நீ ஓடலன்னு நினச்சிக்கோ, வைல்ட் கார்டில் மேபி ஒரு ரிவ்யூவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாரி, ரிவ்யூவர்ஸை தான் நைன் சொல்லியிருக்கேன். அந்த ரிவ்யூவர் உன்னை தொண்டையிலே கடிச்சு வெளியே தூக்கி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது. பிடிச்சி இப்படி தூக்கி வெளியே வீசுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீயே ஏறி குதிச்சு ஓடிரு, ஓடிரு, எந்த பக்கமாச்சும் ஓடிரு. இதுக்கப்புறம் அந்த மக்களை பற்றி பேசுறது, ரிவ்யூவர்ஸை பற்றி பேசுறது இந்த மாதிரி வச்சுக்காத. நீயே நீ யாரு, எப்படி ட்ரெண்டான, எப்படி மேலே வந்தங்கிறத நினைச்சு பாரு, அதுக்கப்புறம் பேசி. இவன் எங்க நினைச்சு பார்க்க போறான், இவனே ஒரு தற்குறி பையன்.